நானே நன்னே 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 நானே நன்னே நானே நானே நன்னே நன்னானே நன்னே நன்னே. கருப்பு தலவாணியா கட்டில் மேல சாத்திருந்த, கருப்பு தலவாணியா கட்டில் மேல சாத்திருந்த. நான் நன்னே நானே நன்னே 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 நான் நன்னே. கட்டிலுக்கு அழகு உண்டு, கல்ல வந்தா காவலுண்டு. நான் நன்னே நானே நன்னே நன்னானே நன்னே நன்னே. கருப்பு தலவனில கட்டில் மேல சாய்வதில்ல, கல்ல வந்தா காவலில்ல. நான் நன்னே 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 நான் நன்னே நானே நன்னே. சிகப்பு தலவணியா தின்ன மேல சாத்திருந்தா தின்னைக்கழகு உண்டு. சிகப்பு தலவணில தின்ன மேல சாய்வதில்ல, தின்னைக்கழகு இல்ல, திருட வந்த காவலில்ல. நானே நானே நன்னே. நெருஞ்சி பூ சல்லடையா நெஞ்சிலரு வேதனையா, நெஞ்ச விட்டு சொன்ன நேர வரு சண்டை வரும். நான் என்னே நானே நன்னே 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 நான் நன்னே. மாதளம்பு சல்லடையா மனசு ரொம்ப வேதனையா, மனசை விட்டு சொன்னேன்னா மாச ஒரு சண்டை வரும். நான் நன்னே நானே நன்னே. தூரத்தில அப்ப விடு தவறங்க மெத்த விடு. நான் நன்னே நான் நன்னே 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 நான் நன்னே நன்னே நன்னே. வடக்கி மதுரையில வளவு கல்லு கட்டடத்தை வள்ளி பிறந்த இடத்த நாயாவே இல்லை என்ன வளவு வர அஞ்சிரப்பா. நான் நன்னே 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 நன்னானே நன்னே. தெக்கி மதுரையில செங்கல்லு கட்டடமா ஜெல்லி பிறந்தடமா. நான் நன்னே நன்னே நன்னே. சீதையே இல்லாம தெருவு வர அஞ்சிரப்பா. நான் நன்னே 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 நான் நன்னே நன்னே நன்னே.